அடுத்த அவருடைய விடைக்கான
சந்தனக்காவு டாம் டாம் தலிக்கு.
தாம் தாம் தலைக்கு நால்வர் உயிர் ஒரே நேரத்தில் கவரவிடார்.
ஆமா ஆகட்டும் வாங்க.
புறப்படு உலக பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண்ணென்று என்று பேசாமல் போன பொன் வண்ண மேனி சிலையேவா. வந்த தலைவாவா, மனம் பேச வந்த இறைவாவா, கையோடு கொண்ட தோளோடு சேர்ந்த கண் மூட வந்த கனவே. கோடை காலத்து நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. கோடை காலத்து நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. ஆடை கட்டிய ரதமே ரதமே அருகில் அருகில் நான் வரவா. அருகில் வந்தது உறவில் வந்ததே முதலிரவு. இருவர் காணவும் ஒருவராயிரம் இரவில் வந்ததே வெண்ணிலவு. எங்கே சிவந்த இதையோ இதையோ பவளம் பவளம் செம்பவளம். இதையோ இதையோ பவளம் பவளம் செம்பவளம். தேனில் ஊறிய மொழியும் மொழியும் மலரும் மலரும் பூமலரும். எண்ணி வந்தது கண்ணில் நின்றது என்னவென்றவே உன்முகமே. இந்த பூமியில் அன்பு மேடையில் என் காதலே காவியமே.
ஏண்டி வாங்கடிங்க.
அக்கா
யார் யார் எத்தனை எத்தனை கிராக்கி பாத்தீங்கடி?
ஏண்டி என்னைய கேக்குற?
ஆமா.
வாய மூடு.
ஏன் ஏன்?
எங்கடி கிராக்கி வருது? இந்த ஊரை நான் கால் எடுத்து வச்சுன்னு இல்லையோ, ஒரே ஒரு ஆம்பளை கூட இல்லை.
அப்படியா?
ஆமா.
இருக்கிறவங்கலாம் யார் அப்போ?
ஏண்டி ஆம்பளைங்க இருக்கிறாங்க, நான் அவங்கள தப்பு நான் சொல்லல. எனக்கேத்த ஆம்பளைங்க யாரும் இல்லைன்னு சொல்லி வந்தேன்.
அப்படியா?
ஆமாடி.
ஏண்டி நீ என்ன ஜெல்லஸ் எல்லாம் மேலெல்லாம் ஏறிங்க இருக்குது பாரு, நல்லா இறக்கி விடு.
அக்கா, நான் உங்க கூட சேர்ந்தால சேர்ந்தேன். இல்ல, உங்க கூட நான் வந்து சேர்ந்தால சேர்ந்தேன், எனக்கு ஒரே ஒரு கிராக்கி கிடைக்கல.
ஆ எங்க கூட சேர்ந்தனால உனக்கு கிராக்கி கிடைக்கல.
ஆமா,
நீ வந்து சேர்ந்தனால தான் எங்களுக்கு கிராக்கி கிடைக்கலன்னு சொல்றாங்க.
எந்த பக்கம் போனாலும் ஒரே ஒரு கிராக்கி கிடைக்கல.
ஆ
அந்த தெரு போறேன், எந்த தெரு போறேன், எங்கேயுமே எனக்கு கிராக்கி
ஆ
அது மட்டும் இல்லக்கா,
கிடைக்கல.
ஆ
விதவிதமா மாடல் மாடலா சேரி கட்டுறா.
அப்ப கூட யாரும் கூப்பிடல.
ஏண்டி நான் இந்த மாதிரி தான் எப்பவுமே கட்டுவேன்.
ஆ ஆ ஆ சரிடி வாடி.
ஆ பாருங்கம்மா.
ஏடி நீ பாத்தியா இல்லையா?
நான் மட்டும் எங்கக்கா கிராக்கிய பார்க்கலக்கா.
என்னடி முக்காடு போட்ட?
ஆ மன வருத்தம் தாங்க.
ஏ அதெல்லாம் வருத்தப்படாதடி, உனக்கு அடி கிராக்கி கிடைக்காது.
ஆ
அடி
ஏய்,
இல்லவே இல்லையே.
பாவி, நீ அதெல்லாம் அவசரே படாதே, நீ பொறுமையா இருந்து கிராக்கி பாப்ப.
சரிக்கா, எப்படியாவது ஒரு நாளைக்கு எப்படி 20 30வது பார்ப்பேங்க.
என்னடி இவ்வளோ
ஏண்டி
எனக்கு என்னது என் அடுப்புல பூனை தாங்க தூங்குது.
ஏன்டி இவ்வளோ கம்மியா சொல்லிட்டு?
உன் அடுப்புலையாடி?
ஒரே ஒரு கிராக்கி கூட வர இல்லடி.
இந்த நாட்டிலே உன் அடுப்புல பூனை தூங்குதா?
ஆமாண்டி.
நான் தான் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கேன், என் அடுப்புல பூனை தூங்குது.
ஆ
உன் அடுப்புல பூனை தூங்குதுன்னா?
ஏண்டி வெளிநாடுன்னு சொல்றியே, எந்த நாட்டுக்கு போயிட்டு வந்த?
ஆ, நானும் மலேசியால இருந்தேன்டி.
ஆ
ஏண்டி மலேசியாவுக்கு போனியே, ஏரோப்ளேன்ல போனியே, அதுல போனேன்?
ஆ ஆமா. ஏய், நான் ஃப்ளைட்ல போனேன்டி.
எவ்வளோடி புக் பண்ண?
ஆ ஏண்டி, என் கணவருக்கு தான் தெரியும் அதெல்லாம்.
ஏண்டி அப்புறம் எனக்கு
போனா தானே கணக்கு தெரியும்.
ஆ
வந்து இந்த வெளிநாடுனா எங்க இருக்குன்னு எனக்கு சத்தியமா தெரியாது. அந்த மலேசியன்றது எங்க இருக்குது, எந்த சைடு இருக்குது?
தெரியாதா? அங்க என்னால பொழைக்க முடியல, இங்க வந்தேன்டி.
ஆ ஏடி கிராக்கி பார்க்க நான் அடுத்த வீடியோ.
ஆ.
Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய terukoothu, nadagam இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.